போன வீடியோனுடைய தொடர்ச்சி இது. சீமானை பற்றி ஏன் எழுந்தேன், எவ்வளோ ஆதங்கம் இருந்தது. சர்றன்னு வந்துங்கிறாரு, சீக்கிரம் முதலமைச்சர் ஆனார்னா நாட்டுக்கு நல்லது நடக்கும், நம்ம மக்கள்லாம் பயனடையும். அவ்வளோ ஆதங்கப்பட்டு நானே அந்த கட்சியில் சேர்ற விஷயமா கூட ஒரு சில விஷயத்த ஒரு சில ரெண்டை கேட்டிருந்தேன், எல்லாம் பண்ணேன். இப்போ இல்லை, நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரை பண்ணேன், அவரை சும்மா பார்க்கணும் நான் அந்த மாதிரி ஸ்பீச்சு அப்படின்னுலாம் பெருமை வச்சுருந்தேன். எப்போ இந்த வந்து குழந்தைய வயசுக்கு வந்த குழந்தைய இந்த மாதிரி சோளக்காட்டுக்குள்ளே இட்டு போய் க கற்பழிச்சிட்டாங்களா கதற கதறான்னு, அதே போல் காலேஜுக்கு போனவங்களே இட்டு போய் கற்பழிச்சிட்ட மாதிரி குதிக்கணும்னா பார்த்தா அவனுக்கு அப்பயே மதிப்பு போயிடுச்சு. உதாரணத்தை காட்டுறதே ஃபஸ்ட்டு சரி கிடையாது. நீ உதாரணத்தை காட்டுற விஷயமே தப்பாக்குது. உண்மையில எப்படி மதிப்பு இருக்கும்? நான் இன்னொன்று சொல்லிட்டா யாரும் சொல்லாத, நீ வந்து அறுபத்தி ஒரு வயசு அறுபத்தி ரெண்டு வயசு தாத்தா, எனக்கும் அறுபத்தி ரெண்டு வயசு தாத்தான்னு கூட வச்சுக்கோங்க. நாங்கள்லாம் வந்து எந்த சாயமும் பூசலை. நீ வந்து ஏர் டை அடிச்சிக்கின்னு பெரிய கருப்பாக்கா, நீயும் கருப்பு, அந்த கருப்பில் கருப்பு தெரியாது போகுது. நீ நீ வந்து ஏர் டையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் நீ நீ தாத்தா, உன்னை மதிக்கூட மாட்டாங்கன்னா. பெரிய கருப்பு மீசை கருப்பு முடிக்குதுன்னு யாரும் பார்க்க தேவையில்ல, அது ஃபுல்லாக மேக்கப், அது எங்களுக்கு தெரியும் எல்லோரும் பற்றியும். அந்த மாதிரி அவனுக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. இந்த மாதிரி இவன் பேசுகிறான் பப்ளிக்கில் மற்ற குச்சி கட்டினவங்களை இட்டுன்னு போய் என் ஏரியாவில் நீ அது மாதிரி சொல்லியிருந்துருக்கணும். நீ எங்கேயா தான் தப்பிச்சுட்டுனான்றனா சுத்தா மட்டை பிஞ்சிக்கிற மாதிரி அடிச்சிருப்பாங்க தான் மட்டையில். யார் என் பேர் தான் சொல்லிட்டேன், ஜார்ஜ் சோழவரம் ஜார்ஜ்டா, எழுதி எழுதிக்கிடா என் பேர் எழுதிக்க, ஃபோன் நம்பர் தர எழுதிக்கிடா, மற்ற பேசுகிறா. அந்த கட்சியில் இருக்கிற ஆம்பளை எவனா இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுறா, ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. ஒருத்த நீ சோழவரத்தில் எவனோ ஒன்றா இட்டாடா அந்த கட்சியிலேருந்து அடிச்சான்னு போண்டா உங்களை. வார்த்தைங்களடா விட்றீங்க நீங்கள். வார்த்தா நீங்கள் தான் ஆம்பளை, மீதி பேர்லாம் பொட்டையா? வார்த்தா உன்னை சொல்கிறா பாரு, கீதான்னு ஒரு பொம்பளை இன்டர்வியூ கொடுக்குறாங்க மற்ற யூடியூப் சேனலுக்கு போய் பாடுறா ட்ரைப்ஸில். அவன் பொட்டை பையன் அவன் சீமா, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி ஸ்திரீ லோலன் கண்ணா பின்னான்னு திட்டுறான். அவங்கெல்லாம் தூக்கு மாட்டேன்னு செத்துருவான்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. நீ தூக்கு மாட்டேன்னு சாகணும்னு நாங்கள் விரும்பலை, தூக்கு மாட்டேன்னு செத்துணுன்ற அளவுக்கு கேட்குறாங்க ஒவ்வொருத்தரும். உனக்கு சூடு சொரணம் இருந்தால் தானே ஃபஸ்ட்டு. நீ சூடு சொரணம் இல்லாத தான் விஜயலட்சுமி ஏமாத்தின்னு உட்காந்தின்னு இன்னும் பதினாலு வருஷமாக அந்த கேஸ் ஈத்தின்னு திஞ்சு போய் நுணலும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி போய் நீயா ஹைகோர்ட்டில் மாட்டினியா? விஜயலட்சுமி வரலனா கூட நீ ஜெயில் தான் பன்னெண்டு வருஷம் கிட்டத்தட்ட. நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறேன்டா, நான் கொடுக்குறேன்டா. என்ன நான் கேஸ் போட்டுக்கிறாங்க சொல்லட்டுமா? நானூற்றி பதினேழு, நானூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, த்ரீ செவன்ட்டி சிக்ஸு, அதுக்கப்புறம் ஃபைவ் not six பார் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து நாலு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து நாலாவது பிரிவில் ஒரு செக்ஷன் வருது. அது இது எல்லா கேஸும் ஆறு கேஸும் மேலே ஃபைல் ஆகி.